Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆப்ரேஷன் சிந்தூரில் வெற்றி அடைந்ததற்காகவும் அதில் உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்வதற்காகவும் தமிழக பாஜக சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து தேசிய கொடி ஏந்தி பேரணி நடத்திட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் வந்து சென்னையில் நடத்தினாங்க, நேற்று வந்து திருச்சியில் நடத்தினாங்க. அதில் வந்து பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருப்பூரில் வந்து மாலை நான்கு மணிக்கு இந்த பேரணி நடக்குதுங்க. அதில் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்கிறார் திருப்பூரில்.
அன்பு திருப்பூர் சொந்தங்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரன் அண்ணாமலை பேசுகின்றேன். நாளை மே பதினாறாம் தேதி சாயங்காலம் நான்கு மணிக்கு தேசிய கொடி ஊர்வலம் திருப்பூர் தியாகி குமரன் சிலையில் ஆரம்பித்து மகாத்மா காந்தி ஐயா சிலை வரை நடைபெற இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர்ல வெற்றி கொடி நாட்டிய நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தவும், அதே நேரத்தில் இந்த ஆபரேஷன் நடந்த பொழுது எல்லையிலே உயிர் துறந்த இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாக இருக்கிறது. கட்சிகளை எல்லாம் தாண்டி மனிதர்களை ஒன்றிணைக்கக்கூடிய நிகழ்வு. தேசிய கொடியை ஏந்தி மட்டும்தான் இந்த ஊர்வலம் நடைபெறும். அதனால் நிச்சயமாக நாளை நீங்கள் பங்கு வர வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கட்சி கொடியும் அதில் பயன்படுத்த மாட்டாங்க. ஒன்லி தேசிய கொடி மட்டும்தான். தேசிய கொடி ஏந்தி மட்டும்தான் அந்த பேரணி. அதனால் கட்சி பாகுபாடின்றி நம்ம இந்திய இராணுவத்திற்காக அனைத்து பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு என் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தான் வந்து இன்னமும் திருந்தலைங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இது திருந்தாது, இந்த போரும் நிற்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து எல்லையில அத்துமீறல் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல மூன்று பயங்கரவாதிகளை இந்திய ராணுவம் வேட்டையாடி இருக்கிறது. அந்த மூணு பேரும் வந்து முக்கிய புள்ளிகள்ங்க. அந்த மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பகல்காம் தாக்குதல் நடத்தினாங்களா அப்பாவி பொதுமக்கள் மேல, அந்த தாக்குதலுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருந்து வேலை செஞ்சவர்கள் தான் இந்த மூணு பேர். அந்த மூணு பேர்த்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிப் அகமது ஷேக், நிசார்வானி, யாவர் பட் அப்படின்ற இந்த மூன்று பன்றிகளை வேட்டையாடி இருக்கிறது நம்ம இந்திய ராணுவம். அதே போல நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விட்டு வெளியேறுமாறு பாகிஸ்தானுக்கு நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறோம். விரைவில் அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து நம்ம கைப்பற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் சிந்து நதி நீர் ரத்து என்ற ஒப்பந்தத்தில் இந்தியா உறுதியாக உள்ளது அப்படின்னு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
Uh, water issues have been raised. Again, you all know, and I re-emphasize, uh, the Cabinet, the Cabinet Committee on Security and the government, obviously, was very clear that Uh, the Indus Waters Treaty is held in abeyance and will be continued to be held in abeyance until cross-border terrorism by Pakistan is credibly and irrevocably stopped. So, uh, uh, sometimes the Kashmir issue has been brought up. Again, uh, the only thing which remains to be discussed on Kashmir is the vacation of illegally occupied Indian territory in Pakistan occupied Kashmir. We are open to discussing that with Pakistan. I want, you know, to spell out our positions very clearly, uh, so that, uh, you know, uh, what uh, is in your minds and what uh, many of you have raised with me on various occasions. Uh, the government's position is very, very clear. Thank you very much.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் வந்து மோடி மேலே இருக்க வன்மத்தில் நிறைய பேர் இந்த நாட்டையே விட்டு கொடுக்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட இந்தியா பாகிஸ்தான் வாரில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து மிரட்டிட்டாரு, அதனால வந்து இந்தியா வந்து போர் நிறுத்தத்தை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சில மென்டல்கள் இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மென்டல்களுக்கு, அந்த தேச துரோகிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே சொல்லியிருக்கிறார், நான் வந்து இந்தியா பாகிஸ்தானோட போரில் தலையிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களோட சண்டையை நிறுத்துவதற்கு நான் உதவி செய்தேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
And by the way, I don't want to say I did, but I sure as hell helped settle the problem between Pakistan and India last week, which was getting more and more hostile. And all of a sudden, you'll start seeing missiles uh, of a different type.
உடனே இங்கே இருக்கவனுங்களாம் பிரதமர் மோடி வந்து டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டிட்டாரு, உருட்டிட்டாரு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தேச துரோகிகளுக்கு இந்த வீடியோவெல்லாம் அனுப்புங்க. இப்போ வந்து அவனுங்க மூஞ்செல்லாம் எங்கே கொண்டு போய் வச்சுக்குவானுங்க அப்படின்றது தெரியல. இந்தியாவோட வளர்ச்சி அவனுங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் தேச துரோகிகளுக்கு இந்தியாவோட வளர்ச்சி அவனுங்களுக்கு பிடிக்கல, அதனால என்னென்னவோ உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. மோடியின் தலைமையில் வந்து இந்தியா வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறதே தவிர வீழ்ச்சி பாதையில் செல்லவே இல்லை அப்படின்றத நான் இங்கே ஆணித்தனமாக சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.